திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். திருமந்திரம் பத்தாம் திருமுறை திருமூலர் அருளியது. பாடலும் விளக்கமும். பாடல் முன்னூற்றி நாற்பத்தி ஒன்று முதல் முன்னூற்றி ஐம்பது வரை. திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். பாடல் முன்னூற்றி நாற்பத்தி ஒன்று. எங்கும் பரந்தும் இருநிலம் தாங்கியும் தங்கும் படித்தவன் தாளுணர் தேவர்கள் பொங்கும் சினத்துள் அகன்தலை முன்னர அங்கச்சுதனை உதரங்கொண்டானே. எங்கும் எதிலும் பரந்து விரிந்து பூமியையும் வானுலகையும் தாங்கியும் தங்கி நிற்கும் அறிவாக விளங்கும் ஈசன் திருவடியை உணர்ந்த தேவர்கள் வேதம் படித்த செருக்கில் இருக்கும் பிரமனை கண்டு சினங்கொண்டனர். ஆதலினால் தேவர்கள் சினம் தணிய ஈசன் கோபத்தில் தன் திருக்கரத்தின் நகத்தால் கிள்ளி அறுத்தார். பிரமன் அங்கத்தில் உள்ள ஐந்து தலைகளில் ஒரு தலை அறுந்ததால் வந்த இரத்தத்தை அச்சுதனாகிய திருமாலை ஏற்கச் செய்தான். இப்படியாக பிரமன் தலை கிள்ளி எறிந்து அவன் அகந்தை அழிந்த இடம் திரு கண்டியூர் எனும் தலமாகும். பாடல் முன்னூற்றி நாற்பத்தி ரெண்டு. எங்கும் கலந்துமென் உள்ளத்தெழுகின்ற அங்க முதல்வன் அருமறையோதிப்பாள் பொங்கும் சலந்தரன் போர் செய்ய நீர்மையின் அங்கு விரற்குறித்தாளி செய்தானே. எங்கும் கலந்து நிற்கும் ஈசன் என் உள்ளத்தில் எழுகின்ற சோதியாய் உள்ளான். நம் உடம்பில் முதல் பொருளாய் நின்ற ஈசனே அரிய மறைகளான வேதங்களையும் அருளி செய்தவன். பொங்குகின்ற கோபத்தோடு சலந்திரன் எனும் அசுரன் ஈசனுடன் போர் செய்ய வந்தான். ஈசன் ஒரு அந்தணர் வடிவம் தாங்கி அவன் முன்னே வந்து ஈசனுடன் போரிடுவது அப்புறமாகட்டும், முதலில் இச்சக்கரத்தை எடுத்து உன் தலைமேல் வைத்துக்கொள் பார்க்கலாம் என்று கூறி தனது கால் பெருவிரலால் ஓர் சக்கரம் கீறினார். சலந்தரன் அவர் சொன்னபடியே அதனை கீறி எடுத்து தன் தலைமேல் வைத்தான். சக்கரம் சுழன்று அவன் தலையை கீறி கொன்றது. இப்படி சலந்தராசுரனை ஈசன் வதம் செய்தது விற்குடி என்னும் தலமாகும். பாடல் முன்னூற்றி நாற்பத்தி மூன்று. அப்பணி செஞ்சடை ஆதி புராதனன் முப்புறம் செற்றனன் என்பார்கள் மூடர்கள். முப்புறமாவது மும்மல காரியம் அப்புறம் எய்தமை யாரறிவாரே.
கங்கையை தன் செஞ்சடையில் அணிந்திருப்பவன் ஈசன். அவன் ஆதிக்கும் ஆதியான பழமையானவன். கமலன், கமலாக்கன், வித்யுன்மாலி என்ற மூன்று அசுரர்களும் பொன், வெள்ளி, இரும்பாலான மூன்று கோட்டைகளை திரிபுரங்களாக அமைத்து கொண்டு தேவர்களை துன்புறுத்தினான். தேவர்களை காக்க ஈசன் அங்கு எழுந்தருளி முப்புறங்களையும் சிரித்தே அழித்தான். மூடர்கள் இதை அறிவார்களா? ஆதியில் அவன் முப்புறங்களையும் கண்டு சிரித்தான். அவை எரிந்து போய் அசுரர்களும் அழிந்ததை அறிந்தவர் யார் உளர்? முப்புறம் என்பது ஆணவம், கன்மம், மாயை எனும் மும்மலங்கள். அதனால் வரும் காரியங்களை அகற்றக்கூடியவன் ஈசன். இம்மும்மலங்களையும் கடந்து அப்புறமாய் நிற்கும் சோதியான ஈசனை சேரும் வழியை யார் அறிவார்கள்? இப்படியாக முப்புறத்தை ஈசன் அழித்த இடம் திருவதிகை எனும் தலமாகும். பாடல் முன்னூத்தி நாற்பத்தி நான்கு. முத்தி கொழுவி முழுங்கெரி வேள்வியுள் அத்தியுரியரணாவதருகிலர் சத்தி கருதிய தாம் பல தேவரும் அத்தீயன் உள்ளெழுந்தன்று கொலையே. காமத்தி கோபத்தி ஞானத்தீ எனும் முத்தீயாக இருப்பவன் ஈசன். யாகத்தீ வளர்த்து வேத மந்திரங்களை முழங்கி ஆகுதி செய்யும் வேள்வியுடன் காரிருளை நீக்கி ஒளி உருவாய் வெளிப்படுவான் இறைவன் என்பதை வேள்வியை செய்பவர்கள் அறிகிலர். இதுபோல் தாருகாவனத்தில் இருந்த முனிவர்கள் வேதங்கள் கற்ற கர்வத்தினால் ஈசனை மதியாமல் பிரமமே எல்லாம் என்று யாகமும் தவமும் செய்து கொண்டு இருந்து வந்தார்கள். ஈசன் அங்கு பிச்சாடனாக தோன்றி நடந்து வந்தான். ஈசன் அழகில் மயங்கிய அங்கிருந்த ரிஷி பத்தினிகள் தன்னையே மறந்து அவன் பின்னே கூடி வந்தார்கள். இதனை அறிந்த தவ முனிவர்கள் ஒரு பெரிய வேள்வியை செய்து ஈசனை அழிக்க ஒரு யானையை உருவாக்கி அனுப்பி வைத்தார்கள். ஈசன் அந்த யானையை கொன்று அதன் தோலை ஆடையாக போர்த்தி கொண்டார். அதுபோல் சக்தியை அடைய வேண்டி பல தேவர்களும் பரமனுக்கு எதிராக வேள்வி செய்தார்கள். அவர்களும் அத்தீயில் வீழ்ந்தே அழிந்து போனார்கள். பிரமத்திலும் தீயாக நிற்பவன் ஈசனே என்பதை உணர்த்த கரியுரி போர்த்த இடம் வழுவூர் எனும் தலமாகும். பாடல் முன்னூத்தி நாற்பத்தி ஐந்து. மூலத்து வாரத்து மூழும் ஒருவனை மேலை துவாரத்து மேலுற நோக்கி முன் காலுட்டு காலனை காய்ந்தங்கி யோகமாய் ஞால கடவூர் நலமாயிருந்ததே.
மூலாதாரத்தினுள் தூங்கும் தனஞ்சயன் என்ற வாயுவை எழுப்பி மேலை துவாரம் எனும் பத்தாம் வாசல் சுழுமுனைக்கு மேலேற்றி அங்கு நிற்கும் சோதியை நோக்கி இருந்து வாசி எனும் காலால் காலனை உதைக்கும் தவ சாதனையில் ஈசன் திருவடியையே பற்றி நிற்க வேண்டும். இதை சித்தர்கள் வாசி யோகம் என்றும் யோகிகள் குண்டலினி யோகம் என்றும் சொல்லுவார்கள். மூலாதாரத்தில் நின்ற குண்டலினி சக்தி எனும் கனலை சுழுமுனையில் ஒளியாயிருக்கும் அனலில் சேர்த்திருப்பதே தவம். இதுவே சாகாத கல்வியாகும். இதனை மார்க்கண்டேயன் தன் பன்னிரண்டாவது வயதிலேயே தன் அறிவால் அறிந்து ஈசன் திருவடியையே பற்றியபடி இருந்து யமனை வென்று விதியை மாற்றினான். மார்க்கண்டேயரின் உண்மை பக்தியை கண்டு ஈசன் சிவலிங்கத்தை பிளந்து காட்சி தந்து காலனை தன் காலால் உதைத்து கொன்றான். இப்படி கனலை அனலுடன் கூட்டும் அங்கி யோகமாய் காலனை சம்ஹாரம் பண்ணிய இடமாய் நலமுடன் இருக்கும் தலமே திருக்கடவூர் ஆகும். பாடல் முன்னூற்றி நாற்பத்தி ஆறு. இருந்த மனத்தை இசைய இருத்தி பொருந்திலிங்க வலியது போக்கி திருந்திய காமன் செயலளித்தங்கண் அருந்தவ யோகம் கொருக்கை அமர்ந்ததே. நம்முள் இருந்த மனத்தை அசைய விடாமல் வாசியினால் இசைய இருத்தி லிங்கம் என நின்றிருக்கும் மெய்ப்பொருளில் பொருந்தி நின்றிருக்கும் தவ வழியால் தான் காமனை வெல்ல முடியும். நம்முள் இருந்த மனத்தை அசைய விடாமல் வாசியினால் இசைய இருத்தி லிங்கம் என நின்றிருக்கும் மெய்ப்பொருளில் பொருந்தி நின்றிருக்கும் தவ வழியால் தான் காமனை வெல்ல முடியும். ஈசன் இருக்கும் தவத்தை கெடுக்க முயன்ற மன்மதன் செயலாகிய இச்சைகளை எல்லாம் ஈசன் தன் நெற்றிக் கண்ணால் எரித்து அழித்தான். இந்த காமனை அழித்து ஈசன் அருந்தவ யோகம் அமர்ந்த இடமே திருக்கொருக்கை என்னும் தலமாகும். மூன்று. லிங்க புராணம். பாடல் முன்னூற்றி நாற்பத்தி ஏழு. அடி சேர்வன் என்ன எம் ஆதியை நோக்கி முடி சேர்மலை மகனார் மகளாகி திடமாதவம் செய்து தேவரறிய படியார அர்ச்சித்து பத்தி செய்தானே. சிவபெருமான் திருவடி சேர்ந்து அவரையே திருமணம் செய்வேன் என்று எம் ஆதி பரம்பொருளான லிங்கத்தையே நோக்கி இமவான் மகளாக பிறந்த பார்வதி தேவி உறுதியுடன் இருந்து மாத்தவம் செய்து வந்தாள். தேவர்களும் அறியும்படி முறையாக லிங்கம் அமைத்து பூக்களால் அவன் ஐந்தெழுத்தை சொல்லி அர்ச்சித்து பக்தி செய்தாள். பாடல் முன்னூற்றி நாற்பத்தி எட்டு. திரிகின்ற முப்புறம் செற்ற பிரானை அரியன் என்றெண்ணி அயர் உற வேண்டா புரிவுடையாளர்க்கு பொய்யலன் ஈசன் பரிவொடு நின்று பரிசறிவானே.
பார்வை ஒன்றினாலேயே முப்புறங்களையும் சிரித்து எரித்தவன் ஈசன். அந்த சிவ பரம்பொருளை அறிவதற்கும் அணுகுவதற்கும் அரிதானவன் என்று எண்ணி மனம் தளர்ந்து அயர்ந்து போக வேண்டாம். அவனை புரிந்து கொண்டு அன்பு செலுத்துபவருக்கு பொய்யாக மாட்டான் ஈசன். அவன் உண்மை பொருள் என்று அறிந்து அறவழியில் நின்று அன்பு செய்பவர்களுக்கும் எல்லாம் சிவன் செயலே என்றிருந்து தவம் புரியும் அடியார்களுக்கும் ஈசன் பரிவோடு நின்று அவரவர் பரி அவரவர் பரிபக்குவத்து கேற்ப பரிசாக தன் அருளை வழங்கிடுவான். பாடல் முன்னூற்றி நாற்பத்தி ஒன்பது. ஆழி வளங்கொண்டயன் மாலிருவரும் ஊழி வளஞ்செய்ய ஒன் சுடராதியும் ஆதி கொடுத்தன நச்சுதற்கவ்வழி வாலி பிரமற்குடம் வாள் கொடுத்தானே. வெட்டாத சக்கரமாய் வலது பக்கம் அமைந்திருக்கும் அம்மெய்ப்பொருளையே கொண்டு பிரம்மன் திருமாலாகிய இருவரும் அங்கு உயர்ந்த சுடராகிய சோதியில் இருந்த ஈசன் அருளியபடியே உலகத்தை படைக்கவும் காக்கவும் செய்கின்றார்கள். ஆதியாக நின்ற ஈசனும் காக்கும் கடவுளான விஷ்ணுவுக்கு சக்கராயுதத்தையும் அதுபோலவே படைக்கும் கடவுளான பிரம்மனுக்கு அறிவு எனும் ஆயுதத்தையும் அவர்களுக்கு பரிசாக கொடுத்தானே. லிங்கத்தில் விஷ்ணு சக்கரமாகவும் பிரம்மன் அறிவாகவும் ஈசன் சோதி சுடராகவும் இருந்தே அருள் புரிகின்றார்கள். பாடல் முன்னூற்றி ஐம்பது. தாங்கி இருபது தோளும் தடவரை ஓங்க எடுத்தவன் ஒப்பில் பெருவழி ஆங்கு நெறித்தமரா என்றழைத்த பின் நீங்காருள் செய்தான் நின்மலன் தானே. பத்து தலைகளை உடைய ராவணன் தனது இருபது கைகளாலும் கை கைலை மலையை தன் தோள்களில் தாங்கி எடுத்து தூக்கினான். ஒப்பற்ற சிவபூசை செய்யும் ராவணன் பெரும் வல்லமைகளை பெற்றவன். அவன் கைலை மலையை அடியோடு பெயர்த்து எடுத்த போது அங்கே ஈசன் கால் பெருவிரலால் அவனை நெரித்து அழுத்திய போது தாங்க மாட்டாது தேவாதி தேவா ஈசா என்று கதறி அழைத்தான் ராவணன். தூயவனான அப்பரம்பொருள் அவனுக்கும் தனது நீங்காத அருளை வழங்கினான். சிற்றம்பலம். திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.